ஆகேஷ் Tamizhan sanda kozhi, நாங்கள் நோத் சேலம். இந்த காணொலி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது சின்னதாக ஒரு இருபது முட்டை வைக்கிற மாதிரி இன்குபேட்டர் ஒன்று நம்ம வாங்கியிருந்தோம். அதில் வந்து நம்ம அவையும் வச்சு அடை வச்சு நம்ம இன்குபேட்டர் மூலிமா பக்காவான ரிசல்ட் நம்மளுக்கு வந்துச்சு. நம்ம எதுக்காக நம்ம இன்குபேட்டர் வாங்கினோம், அதாவது அதில் வந்து நம்ம எப்படிலாம் அடை வச்சு அந்த குஞ்சுங்களை வந்து நம்ம எப்படி பொறிக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக என்ன வியூஸ் என்ன பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படி ஆல் ஒரு பட்டன் இருக்கும், அதையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். சரி, இப்போ வந்து நான் எதுக்காக இந்த இன்குபேட்டர் நான் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இத்தனை காலாக கோழி வளர்க்கறதை பார்த்தீங்கன்னா நம்ம கோழியில் தான் அடை வச்சு குஞ்சுங்களை எடுத்துகிட்டு இருந்தோம். அது வழக்கமாக வர பிரச்சனை தான். அந்த பிரச்சனை வந்து இருக்க இருக்க பெருசாகிட்டே போயிருக்கு, பெரிய லாஸ் ஆகுது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம ஒரு பொட்டையும் ஒரு சேவலும் செலக்ட் பண்ணி அது போதுமான உணவை கொடுத்து நம்ம வந்து பக்காவான செட்டான முட்டைங்க எடுக்கிறோம். அது மேக்ஸிமம் ஆறு முட்டை ஏழு முட்டை தான் அந்த கோழிங்களிலிருந்து கிடைக்கும், சரிங்களா? அந்த முட்டையும் நம்ம அடை வைக்கும்போது என்ன பண்ணுதுன்னா, அந்த முட்டையை வந்து குடிக்கிறதுங்க, சரிங்களா? குடிக்குதுங்க, காலை வச்சு ஃபுல் வெயிட்டாக இருக்கிறதுனால உடைச்சிடுதுங்க. உடைச்சி அப்படி உடைக்காமல் இருந்தால் கூட அது பொரிக்கிற டைமில் அது அது அதிகமான வெயிட்டை தாங்க முடியாமல் அந்த முட்டையை வந்து நசுக்கி அந்த கோழி குஞ்சுகளை வந்து சாவடிச்சுதுங்க, சரிங்களா? அந்த இழப்பெல்லாம் என்னால் பொறுக்க முடியல. அது மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம நிறைய பொருள் எடுக்கவே என்னால் நம்மளால் பொருள் எடுக்க முடியல, நிறையவே இறந்து இறந்து போயிடுதுங்க, சரிங்களா? அதனால் ஒரு இன்குபேட்டர் ஒரு இருபது முட்டை வைக்கிற மாதிரி நம்ம ஒரு இன்குபேட்டர் வாங்கியிருந்தோம். நம்ம இன்றைக்கி நைட் சாயந்தரமாக புக் பண்ணோம். நம்மளுக்கு வந்து நைட்டுக்கு விடிய காலையில் எட்டு மணிக்கெலாம் நம்ம கையில் வந்துடுச்சு அந்த பார்சலு. உங்களுக்கு வேணும்னா நான் ஸ்கை ஸ்க்ரீனில் வந்து நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. அண்ணன் வந்து பக்காவாக வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துட்டாரு. அந்த எப்படி சொல்கிறது, ஏமாத்துகிற விஷயமும் அண்ணன்கிட்ட கிடையாது, பக்காவான ரிசல்ட் இருக்குது. அண்ணன்கிட்ட வாங்கினா அண்ணன் பேர் வந்து சுரேஷ் அண்ணன். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், அண்ணன்கிட்ட தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. பக்காவாக வந்து அண்ணன் புக் பண்ணி பொருள் கையில் வந்து நம்ம சேர வரைக்குமே அண்ணனோட எதனா டேமேஜ் ஆச்சுன்னா ரிட்டன் பண்ணி அவரே சரி பண்ணி கொடுத்துருவாரு. ஆறு வருஷம் வந்து நம்மளுக்கு கேரண்டி கொடுத்துருக்காரு, சரிங்களா? நம்ம ஃபாலோவர்ஸாக இருந்தால் ரேட் கம்மி பண்ணிக்குவார், சரிங்களா? அதுக்காக வேணும் நம்மளுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்கிக்கிங்க. சரி, இப்போ அதை நம்ம எதுக்காக வாங்கணும்னு பார்த்துட்டோம். முட்டையை வந்து அதிகமாக குடிக்குதுங்க, மெரிச்சு சாவடிச்சுதுங்க. சரி, இப்போது இன்குபேட்டர் வாங்கிட்டோம், நம்மளுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரியாது. சரி, இது புது அனுபவம், சரி இதை நம்ம அப்படியே புதுசாக நம்ம கவர் பண்ணி ஒரு வீடியோ போடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த மாதிரி இழப்பு இருந்துச்சுன்னா, தொடர்ச்சியாக ஏற்பட்டுருந்தால் அந்த கோழிகளுக்கு வந்து நிறைய இப்போ இதெல்லாம் பண்ணால் அது அது குடிக்காதுன்னு சொல்லிட்டு நிறையா விஷயம் சொன்னாங்க. அதெல்லாம் பண்ணி பார்த்தேன், ஆனால் எதுவுமே எனக்கு எதுவுமே சரியாகலை. அதனால் நம்ம இன்குபேட்டரே வாங்கி குஞ்சு வ பொரித்த உடனே த அந்த ப்ரூடிங் செட்டப் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது பண்ணாமல் தாய் கோழிக்கிட்டே எடுத்து போய் அந்த கோழி குஞ்சை விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புதுசாக யோசித்து இதை நம்ம பண்ணோம். இப்போ நம்ம அடை வைக்கும் போது அந்த தாய்க்கோழி அடை உக்காந்தது. அவருக்கு ஆல்ரெடி டம்மி முட்டை ரெண்டு முட்டை வச்சு அவர் அடை உட்கார வச்சாச்சு. அந்த முட்டை நீ குடித்தா குடி, குடிக்கலாம் போன்ட்டு வச்சாச்சு. நம்ம இன்குபேட்டர்லும் முட்டையை வச்சாச்சு. சரியாக இருபத்தொரு நாள் குஞ்சுங்க பக்காவாக வந்து ரிசல்ட் கொடுத்ததுங்க. அதை நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சின்னதாக இந்த வீடியோவை பார்த்துருங்க. இதை நான் எதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன்னா, என்னால் வந்து அந்த அப்போ அப்போ அந்த சுச்சுவேஷனில் என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல, எனக்கு டைமும் கிடைக்கல. அதனால் நான் இந்த முன்னாடியே நான் அதை சொல்லிடுறேன், சரிங்களா? இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பி வலையும் அவங்களே கொடுப்பாங்க. இந்த துணி வந்து நம்ம எடுத்துக்கிட்டணும். இந்த அளவுக்கு போதுமான துணி எடுத்துக்கிட்டு இந்த கார்னர் இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓட்டை, இந்த கார்னருக்குள்ளே அந்த ஓட்டையை இந்த துணியை விட்டுட்டு திரும்ப இந்த கார்னருக்குள்ளே இழுத்து மேலே வந்து இப்படி இழுத்து விட்ருங்க. இது வந்து இந்த துணி வந்து நினச்சி தான் பண்ணணும். எதுக்காக நம்ம இதை நினைக்கிறோன்னா, அந்த கடைசியாக வந்து பத்தொம்பது இருபது ப பதினெட்டாவது நாள் முடிஞ்சு பத்தொம்போது காலையில் அந்த மேலே வந்து அந்த கேப் போட்டிருப்போம், அந்த சின்னதாக கப்பு, அந்த மூடியை கழட்டிட்டு இதை வந்து இப்படி வைக்கணும். இந்த வாட்டத்தில் வைக்கக்கூடாது. பாக்ஸ் இந்த வாட்டத்தில் தான் இருக்கும், இந்த வாட்டத்தில் வைக்கக்கூடாது. அந்த கப்பு மேலே அந்த கப்பு இப்படி இருக்குதுன்னா இந்த வாட்டத்தில் வைக்கக்கூடாது, இந்த வாட்டத்தில் வைக்கணும், சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நினச்சி தான் அந்த துணியை போடணும், சரிங்களா? இந்த வந்து எதனால் நான் இந்த வீடியோ முன்னாடியே போடணும்னா, நான் அந்த அந்த வீடியோ அதில் இல்லை, அதனால தான் முன்னாடியே உங்களுக்கு சொல்கிறேன். இப்படி தான் வைக்கணும், இப்படி வைக்கக்கூடாது. இதை வந்து எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, பதினெட்டாம் நாள் முடிஞ்சு பத்தொம்பது காலையில் இதை செய்யணும். கடைசி மூணு நாள் வந்து முட்டையை திருப்பக்கூடாது, சரிங்களா? சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்மளுக்கு எப்படி பார்க்கணுன்ற ரிசல்ட் கொடுத்ததுன்னு பார்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு இட்ட முட்டையெல்லாம் வந்து நம்ம சேமித்து பத்திரமா வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தோம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்து எடுத்து, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே வெளியே வச்சு தான் நாங்கள் அவையும் வைப்போம், எப்போ வச்சாலும் சரி தான். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு எப்படி சொல்கிறது, மேக்ஸிமம் ஒரு பத்து ஹவர் வந்து முட்டை வந்து வெளியே இருக்கணும், சரிங்களா? பத்து மணி நேரம் வந்து முட்டை வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வெளியே வச்சுட்ட பிறகு அதிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு தண்ணி மாதிரி வடியும். அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து ஒன்று காலையில் வைக்கணும், அப்படின்னா ஈவினிங் வைக்கணும். நம்ம எப்பவுமே ஈவினிங் தான் வைப்போம் அடை. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை சேமித்த முட்டையெல்லாம் எடுத்துக்கிட்டு ப்ளஸ் குறி போட்டுக்கணும். எதுக்காக நம்ம இதை பண்ணுறோன்னு வச்சுக்கலாம், அப்போ தான் வந்து நம்ம முட்டையை வந்து எந்த பக்கம் திருப்புறணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு சரியான ஒரு அளவீடு நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளஸ் குறி ப்ளஸ் மைனஸ்ன்னு சொல்லிவிட்டு முட்டையில் ரெண்டு பக்கமும் அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து திருப்ப சொல்ல ஒரு முட்டையை நம்ம ப்ளெயினாக இருந்ததுன்னா எந்த முட்டையை திருப்பணும் எந்த முட்டையை திருப்ப திருப்பாமல் விட்டணும்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இந்த குறி வந்து அடையாளம் வைக்கிறோம். மே நம்ம வந்து தினசரி தினமும் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, காலை காலைல ஈவினிங் இந்த முட்டையை வந்து நம்ம திருப்பி விடணும். அதாவது நீங்கள் எந்த டைமு ஃபஸ்ட்டு நம்ம வந்து எந்த டைம் ஃப்ரீயாக இருக்கணும்னு மேக்ஸிமம் ஃபிக்ஸட் பண்ணிக்கணும். இப்போ எட்டு மணினா சாயந்தரம் அதே எட்டு மணி, அதே மாதிரி பதினெட்டு நாளைக்கு நீங்கள் கரெக்டாக இந்த ஷார்ப்பாக இந்த எட்டு மணிக்கு நீங்கள் முட்டையை வந்து காலைல ஈவினிங்கும் கரெக்டாக திருப்பி திருப்பி விடணும்.
இப்போ வந்து முட்டையை வந்து பாக்ஸ்குள்ளே வந்து ஏதோ ஒரு பக்கம் வந்து நிற்க இது வந்து நிற்க வைக்கக்கூடாது. முட்டையை வந்து படுக்க வைக்கணும். எந்த சைடு படுக்க வச்சாலும் பரவாயில்ல, முட்டையை வந்து அழகாக ஒரு லைனாக படுக்க வச்சுட்டுனா பரவாயில்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்கன்னா உள்ளே வந்து அந்த கப்பை வச்சுட்டு தான் நீங்கள் முட்டையை வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த கப்பு வைக்கிறதுக்கு போதுமான நம்மளுக்கு இடம் கிடைக்கும். சரிங்களா? முதல்ல கப்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் முட்டையை வைங்க. ஏன்னா அப்போ தான் அந்த கப்புக்கு ஏற்ற இடம் கிடைக்குங்க. இப்போ வந்து நான் வந்து தண்ணி வந்து தண்ணி வந்து ஃபுல் பண்ணி நான் ரொம்ப ஃபுல்லாக வழி வழியே ஊற்றிட்டேன். நீங்கள் வந்து கரெக்ட் கரெக்டான அளவில் தண்ணி ஊற்றி அதை தண்ணி அந்த பாக்ஸ்குள்ளே ஊற்றாமல் நீங்கள் அந்த கப்புக்குள்ளே மட்டும் ஊற்றி மூட்டி போ மூடி போ அதுக்குன்னு மூடி கொடுப்பாங்க. அந்த மூடி போட்டு மூடிடணும். சரிங்களா? மூ இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் வாங்குகிறேன். எனக்கு எதுவுமே தெரியாது. என்னோடய அனுபவத்தில் தான் நான் வீடியோ போடுறேன். எனக்கு வந்து நூறு பர்சன்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் அந்த அண்ணன் இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னார். நம்ம அதன்படி பண்ணோம். நம்ம நூறு பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கிடச்சிது. அதேமாதிரி உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள். நூறு பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டு தரும். நான் இதை எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் எதுக்காக நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போ வந்து இப்போ பக்காவாக நம்ம வந்து முட்டையெல்லாம் ஒரு பொசிஷன் கொண்டு வந்து மார்க் பண்ணி எல்லாம் ப்ளஸ் குறி பக்கம் வச்சாச்சு, தண்ணியும் ஊற்ற வச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கவர் போட்டும் நம்ம வந்து அதை அவங்களுக்கு அந்த கேப் போட்டு மூடிடணும். மூடிடணும். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பக்காவாக இருக்குது. இப்போ இதை போட்டு மூடிட்டு நம்ம சுவிட்சை போட்டு விட்டுறணும். நம்ம இது எதுக்காக நம்ம இந்த இன்குபேட்டர், அதாவது இது எத்தனை முட்டை அளவுக்கு இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா ஒரு இருபது முட்டை வைக்கிற மாதிரி நம்ம வீட்டு யூஸ்ஃபுல்லுக்காக நம்ம இதை வாங்கினோம். இதை நம்ம எதுக்காக வாங்கணும்னு உங்களுக்கே தெரியும். கோழி நம்ம எப்பவுமே நம்ம நாட்டுப்பட்டையில் வந்து நம்ம நம்ம வைக்கிறது ஃபுல்லாமே ஐ க இப்படி க காஸ்ட்லியான முட்டைங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து சண்டை சேவலுங்க முட்டைங்க. நம்ம சண்டை சேவலை அடை வைக்கும் போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா முட்டையை பூரா இந்த வெய்ய டைமில் முட்டையை பூரா குடிச்சிடுறாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாஸ் ஆகுது. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டப்பட்டு ப்ரீடிங் ப்ரைங் ப்ரீடிங் உணவுலாம் கொடுத்து ரொம்ப செலவு பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு நம்ம முட்டையை எடுக்கிறோம். ஆனால் அந்த கோழிங்க என்ன பண்ணுதுன்னா ஈஸியாக அந்த முட்டையை உடச்சி குடிச்சிதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளால் வந்து ப்ரீடிங் பண்ணுறது, ப்ரீடிங் பண்ணாலும் அந்த முட்டையை அந்த குஞ்சு காப்பாற்றுறது பெரிய பாடாக இருக்குது. சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து இந்த டைமு ஒரு இருபது முட்டை வைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக ஒரு இன்குபேட்டர் வாங்கினோம். ஃபஸ்ட்டு வருஷம் நம்ம புது அனுபவம். நான் ஃபஸ்ட்டு வைக்கும் போது ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா பயந்துக்கிட்டு தான் வச்சேன். இது என்னமோ பொரிக்காது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரி இருந்தாலும் நம்ம வாங்கி பார்த்து வச்சிடலாம், என்ன தான் ஆகுன்னு பார்த்துடலாம், போதும் எவ்வளோ முட்டை வேஸ்ட் ஆகுது, ஒரு பதினஞ்சு முட்டை தான் சொல்லிட்டு வச்சுட்டேன். இது வந்து இருபது முட்டை வைக்கிற மாதிரி. இது நம்மக்கிட்ட இருபது முட்டை இல்லை, அதனால் பதினஞ்சு முட்டை தான் இருந்தது, ரெண்டு கோழி முட்டை. அதை நம்ம இதை வச்சுட்டோம், பதினஞ்சு முட்டையும் வச்சுட்டு. இது வந்து ஆட்டோமேட்டிக்கு அவங்களே வந்து டைமிங்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து எதுவுமே பண்ண தேவையில்ல. முட்டையை வச்சு தண்ணி ஊற்றி இருபத்தி நாலு நாள் வச்சுருந்தா மட்டும் போதும், எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. நான் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை. டைமிங்லாம் அப்படி ஹீட்டு குறையும் போது, அந்த டெம்பரேச்சர் குறையும் போது அதே வந்து லைட்டு எரிய ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு டெம்பரேச்சர்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ அஞ்சு அந்த டெம்பரேச்சர் வந்து எனி டைமும் வந்து அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதிலே தெரியும் அந்த டெம்பரேச்சர் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன், அது எப்படி எப்படிலாம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளுக்கு வந்து அது நான் ஒன்றுமே நம்ம அதை வந்து நம்மளுக்கு சரியாக தெரியாது எப்படி எப்படிலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை கற்றுக்கிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ வந்து அடுத்த நாள் வந்து நம்ம வந்து காலையில் வந்து முட்டையை திருப்புறோம், சரிங்களா? நான் முட்டையை வந்து இது வந்து எப்படின்னா ஒரு ஆறாவது நாள் ஏழாவது நாள் எனக்கு இந்த முட்டையை வந்து திருப்புறது. நம்ம ஃபஸ்ட் டைம் முட்டையை வீடியோ எடுக்கலாம் எடுக்க முடியல, அதனால் பார்த்தீங்கன்னா நான் ஏழாவது நாள் முட்டையை திருப்புறேன். திருப்புறேன்னா நீங்கள் நான் ஏழாவது நாள் தான் நான் வீடியோ எடுக்கிறேன், சரிங்களா? ஆனால் நான் தினமும் முட்டையை திருப்பிட்டு தான் இருப்பேன், சரிங்களா? நீங்கள் அப்படி நினச்சிக்க போகிறீங்க. ஏன்னா நீங்கள் ஆரம்பத்தில் வைக்கும்போது ப்ளஸ் குறி பார்த்துருப்பீங்க, இவனை மறுபடியும் ப்ளஸ் குறி பக்கமே வைக்கிறான்னு நினச்சிக்காதீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு சொன்னேன், தினமும் வந்து முட்டையை திருப்பிட்டு தான் இருப்பேன். வீடியோ எடுக்கிறது மட்டும் ஆறாவது நாள் எடுக்கிறேன். இப்போ வந்து நம்ம முட்டையை வந்து தினமும் திருப்பி விடணும். எந்த சைடு இப்போ இன்றைக்கி வந்து ப்ளஸ் குறி பக்கம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். நம்ம இப்போ காலையில் வந்து ப்ளஸ் குறி பக்கம் திருப்பணும், நைட்டு வந்து மைனஸ் குறி பக்கம் வந்து நம்ம திருப்பணும். ரொட்டேஷனாக இதே மாதிரி பதினெட்டு நாளைக்கு வந்து நம்ம முட்டையை வந்து ரொட்டேஷனாக நம்ம திருப்பணும். அப்புறம் வந்து தினமும் நம்ம முட்டையை திருப்பும் போது தண்ணி இருக்குதான்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தண்ணி குறைய குறைய கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். ஊற்றிக்கிட்டு மூடி போட்டு வச்சிடணும். அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம், அந்த தண்ணி நம்ம கப்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கப்பு வைக்கிற பக்கம்தான் அந்த பல்பு இருக்கணும். அந்த மாதிரி வைக்கிங்க. அப்புறம் இன்னும் மெயினான விஷயம் நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாக்ஸ் கீழே கம்பல்சரி நம்ம வந்து கீழே அடியில் வந்து அட்டை வச்சே ஆகணும். ஏன்னா கீழே தரையில் இருக்கிற அந்த ஈரப்பதம் அதெல்லாம் வந்து அந்த முட்டை வந்து அப்சர்வ் பண்ணக்கூடாது. கீழே வந்து நம்ம அந்த அவங்க கொரியர் பண்ணும்போது ஒரு அட்டை ஒன்று கொடுப்பாங்க. அந்த பாக்ஸில் பண்ணி தான் நம்மளுக்கு கொரியர் பண்ணுவாங்க. அந்த பாக்ஸ் அந்த அட்டையை கிழித்து கீழே வைக்கணும். மெயின் விஷயம், நம்ம சின்ன சின்ன விஷயம் இதெல்லாம் இதெல்லாம கூட்ட முட்டை வந்து ஃபால்ட் ஆகிட்டு போகுதுன்னு நம்ம நினைப்போம். ஆனால் சின்ன சின்ன விஷயம் தான் நம்மளுக்கு வந்து பெரிய இழப்பு கொடுக்கும், சரிங்களா? நீங்கள் எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட புரியும், சரிங்களா? அந்த முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே வந்து அந்த அட்டையை வைக்கணும். அதான் மெயின் விஷயமே. அட்டையை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த க அந்த இது வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முட்டையை வைக்கணும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம சரியாக ஏழாவது நாள் நம்ம வந்து கரு கூடியிருக்கான்னு செக் பண்ணுறோம். ஏழாவது நாளில் வந்து ஃபுல்லாக கரு கூடாது, சின்னதாக நரம்பு, அதாவது சிலந்தி மாரி தான் நரம்பு தெரியும். உங்களுக்கு லைட் அடித்து பார்த்துக்கு அந்த லைட்டு வந்து அந்த முனை வரைக்குமே அடிக்கும், உங்களுக்கு கேமராவில் தெரியாது, சரிங்களா? அது வந்து சின்னதாக ஏதோ ஒரு சைடில் அப்படியே சின்னதாக ஒரு சிலந்தி மாரி நரம்பு மட்டும் தான் ஓடி இருக்கும், சரிங்களா? அதுமாரி நம்ம வந்து ஒரு பதினஞ்சு முட்டை வச்சுருந்தோம்னா பதினஞ்சு முட்டையிலுமே நம்மளுக்கு வந்து பக்காவாக வந்து கரு கூடிட்டு இருந்தது. நம்ம எல்லா முட்டையுமே செக் பண்ணோம், எல்லா முட்டையிலுமே வந்து பக்காவாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க சொல்ல கரு கூடாத மாதிரி தான் தெரியும். ஆனால் எனக்கு அது வந்து கரு கூடிடுச்சு, சின்னதாக சிலந்தி கூடு மாரி தான் தெரியும். முட்டை எல்லா சைடும் தெரியாது, ஏதோ ஒரு சைடில் பக்கவாட்டில் பார்த்திங்கன்னா அந்த சின்னதாக சிலந்தி மாதிரி பிடிச்சிட்டு இருக்கும் உள்ள நரம்பு மாதிரி.
அதை வந்து நீங்கள் செ எல்லா முட்டையிலும் அதே மாதிரி செக் பண்ணணும். எதனால் நம்ம அதை செக் பண்ணுறோன்னா, ஏழாவது நாள் நம்ம செக் பண்ணும்போது இப்போ அது அந்த நரம்பு ஓடலைன்னா அந்த முட்டையை நம்ம எடுத்து வெளியே வச்சிடணும். ஏன்னா அது அந்த முட்டை என்ன ஆகுன்னா உள்ளே வந்து பச்சை கட்டி அந்த முட்டை வந்து வெடிச்சு வெடிச்சிரும். சரிங்களா? அதனால் நம்ம அந்த முட்டையை வந்து கரு கூடலைன்னா அந்த முட்டையை எடுத்து ஏழாவது நாள் சரியாக அந்த கரு கூடாத முட்டையை எடுத்து நம்ம வீட்டு ஸ்கூலுக்கு பண்ணிக்கலாம். அதாவது கோழிகளுக்கு கொடுக்கலாம் அந்த முட்டையை வேச்சு. அப்படி இல்லைன்னா நம்மளே சமைச்சு சாப்பிட்லாம், எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? அப்புறம் முட்டையை அது மாதிரி பண்ணிட்ட பிறகு அந்த தண்ணி மட்டும் நம்ம குறையாம பார்த்துக்கணும். அப்புறம் மெயின் விஷயம், இதை வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, நம்ம ஊரில் கரண்ட்டு போகாமல் இருக்கணும். மெயின் விஷயம். நீங்கள் நீங்கள் பெருசாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கரண்ட்டு இது வச்சுக்கோங்க. கரண்ட்டு நம்ம வீட்டை இருக்க மாதிரி பார்த்துங்க. நம்ம வீட்டை பார்த்தீங்கன்னா சரியான மழை பெய்யுது, கரண்ட்டு நின்று போச்சு. எப்படின்னா கரண்ட்டு நின்று போன பிறகு என்ன ஆச்சுன்னா நம்ம வேறு கோழிக்கு ஷிஃப்ட்டு பண்ணுறோம். அதாவது பார்த்திங்கன்னா வைக்கும் போதே ஒரு இந்த பாக்ஸ்லேருந்து திருப்ப அந்த கோழிக்கிட்ட வைக்கும் போதே அந்த முட்டை பார்த்திங்கன்னா ஒரு முட்டை உடச்சிக்கிச்சு. அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நான் சொல்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிடுச்சு, ஒரு நைட் ஃபுல்லாக வரவே இல்லை. சரி எப்படியும் மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்று கரண்ட்டு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம இது ஆல்ரெடி நம்ம வீட்டை கரண்ட்டு நின்று போயிடுன்னு நின்று போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி நம்ம கோழியை வந்து டம்மி முட்டையை கீழே பாருங்கள், ரெண்டு முட்டை டம்மி முட்டை இருக்கும், அது ஊள முட்டை. அந்த முட்டையை வச்சு நம்ம அவர் ஆல்ரெடி நம்ம எப்படி சொல்கிறது ஒரு பவர் பேங்க் மாதிரி நம்ம அந்த கோழி வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். டம்மி முட்டையை வச்சு ஆல்ரெடி அவர் அவையத்தில் உட்கார வச்சுருக்கோம். சரிங்களா? ஏன்னா ஆல்ரெடி உட்கார வச்சுருக்கோம். நம்ம எதுக்காக நாங்கள் அந்த பெட்டையை வந்து நம்ம அவையத்தில் உட்கார வச்சுருக்கோன்னா, இதுமாரி கரண்ட்டு கரண்ட்டு போயிடுச்சுன்னா அந்த முட்டையை எடுத்து அது கூட வைக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குஞ்சுகள் பொரிச்ச பிறகு நம்ம அந்த ப்ரூடிங் செட்டப் பண்ணுவோம். அந்த ப்ரூடிங் செட்டப் பண்ணாத அளவுக்கு நம்ம திரு கோழிகளுக்கு தி திரும்ப எடுத்துமே விட்டுருவோம். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பதினெட்டாவது நாள் காலையில் என்ன பண்ணணும்னு சொல்லிவிட்டு நான் இந்த வீடியோ ஃபஸ்ட்டு சொல்லியிருப்பேன். என்னென்னு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டப்பாவில் வந்து நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு வந்து அந்த மூடியை கழட்டிட்டு அந்த ஒரு இரும்பு வலை மாதிரி இருக்கும், அதை வந்து இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் ஒரு துணியை எடுத்து அதை சுற்றி அந்த கேப்குள்ளே வைக்கணும்னு நான் தெளிவாக அங்கே சொல்லியிருப்பேன், நினச்சி பண்ணணும்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இதை வந்து எப்போ ப எப்போ வந்து அந்த துணியை வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதினெட்டாம் நாள் முடிஞ்சு பத்தொம்போது நாள் காலையில் நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணணும். நான் வீடியோ முதல்ல நான் சொல்லியிருப்பேன், அந்த ப்ராசஸ் நீங்கள் பண்ணணும். சரிங்களா? பண்ணால் மட்டும்தான் அது வந்து எதுக்காக நம்ம அதை பண்ணுறோன்னு வச்சிங்கன்னா, ஈரப்பதம் வந்து அதிகமாக தேவைப்படும். அந்த கடைசி மூணு நாள் கடைசி மூணு நாளில் வந்து பதினெட்டு இல்லை பத்தொம்போது இருபது இருபத்தோரு நாளில் வந்து நம்ம முட்டையை திருப்பக்கூடாது. சரிங்களா? அப்படி தான் இருக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு பக்காவாக ரிசல்ட்டை சத்தியமாக நான் கனவு கூட நினச்சி பார்க்கல நம்மளுக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்குன்னு. எல்லா கோழி குஞ்சுமே அழகாக வந்து பொரிச்சு வந்துடுச்சு. நான் அந்த நான் ஷிஃப்ட்டு பண்ண சொல்ல ஒரு முட்டை உடஞ்சிதுன்னு பார்த்தீங்களா, அதை நான் டேப் அடித்து வச்சான். எனக்கு நிஜமாக நான் அது பொரிக்காதுன்னு தான் நினச்சேன். ஆனால் நம்மளுக்கு பக்காவான ரிசல்ட்டு அந்த கோழி பொரிச்சு வந்துடுச்சு வெளியே. சரிங்களா? பயங்கர நம்ம அப்படி ஒரு மெர்சலாகிட்டேன், இந்த கோழி நம்ம பொழிக்காதுன்னு நினச்சேன், நான் பக்காவாக நம்மளுக்கு ரிசல்ட்டை கொடுத்துட்டுன்னு சொன்னான். ஆனால் நம்ம வந்து பதினஞ்சு முட்டை வச்சோம். இப்போ ஆனால் ஏழாவது நாள் செக் பண்ணும்போது பதினஞ்சு முட்டையிலுமே கரு இருந்தது. ஆனால் பொரிக்கிற டைமில் ஒரு முட்டை மட்டும் பொரிக்கவே இல்லை. நான் கடைசி வரைக்கும் நான் அதை வச்சிருந்து பார்த்தேன். அப்புறம் லைட் அடித்து பார்த்தா தான் தெரியுது உள்ளே வந்து கரு கூடலை. அந்த கரு கூடி அந்த கரு வந்து களைஞ்சிடுச்சு. என்ன பிரச்சனைன்னு தெரியல. அதாவது எப்படின்னா விந்தணுக்கள் உயிரணுக்கள் வந்து அதுக்குள்ளே இறந்து போயிடுச்சு போல. அதனால் கரு கூடலை. அது வந்து முட்டை ஃபால்ட்டு, சரிங்களா? நம்மளுக்கு பக்காவாக வந்து பதினாலு கோழி குஞ்சுமே பக்காவாக வந்து பொரிஞ்சு வந்துடுச்சுங்க. நீங்கள் வந்து இது இருபது கோழி குஞ்சு வைக்கிறேன்னா எப்படி சொல்கிறது, இது பாக்ஸுக்குள்ளே எல்லாம் போட்டு மெரிச்சு துவைச்சிட்டு இருந்துங்க. நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கி நம்மளால் பண்ண முடியும்னு சொல்லிவிட்டு அப்படி செக் பண்ணுங்கள்.
நீங்கள் அடை வைக்கும் போது என்ன பண்ணணும்னா அந்த பாக்ஸை சுற்றி பூச்சி மருந்து வந்து கொட்டி விடுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து எறும்புகளை வந்து அந்த கோழி குஞ்சை வந்து அந்த வாசனைக்கு கடிக்காமல் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு முட்டை வந்து பார்த்திங்கன்னா அவர் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, வரைய மாட்டேங்கிறாரு.
பூச்சி மருந்து கொட்டி விடுங்க. பாக்ஸை சுற்றி அழகாக ஒரு கோடு மாதிரி பண்ணி விடுங்க.
சரி லைட்டாக மட்டும் அந்த துளுமை மட்டும் பிச்சு விடணும். அந்த உள்ளே வந்து அந்த லேயர் வந்து சத லேயர், பலூன் மாரி ஒரு சத லேயர் இருக்கும். அதை பிக்கக்கூடாது. அதை பிச்சுன்னா ரத்தம் ஒரு கோழிக்கு இறந்து போயிடும். அது ரொம்ப நேரம் லேட் ஆகிடுச்சு, சரிங்களா? அதனால் நான் வந்து அந்த தொழுமை மட்டும் லைட்டாக கொஞ்சம் வந்து பிரித்து விட்டேன். நம்மளுக்கு வந்து பதினாலு கோழி குஞ்சு பக்காவாக வந்து ரிசல்ட் பொரிஞ்சு வந்துட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சாம் முட்டை சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஊழ முட்டை ஆகிடுச்சு. உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து கரு கூடவே இல்லை, நல்லா கலை அந்த அந்த மஞ்சா மொழி தான் இருக்குது, சரிங்களா? ஊழி ஆகிடுச்சு. இப்போ வந்து பதினாலு கோழி குஞ்சும் நம்மளுக்கு பக்காவாக வந்து அவுட் ஃபுட்டிங் கொடுத்துச்சு. இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி டம்மி மூட்டை வச்சு நம்ம அந்த அடைக்கோழி வச்சுட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. அது இப்போ வந்து எதனால் பார்த்தீங்கன்னா அந்த கோழி வந்து சேர்க்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் மூக்கு ஊற்றும் போதே இப்போ நம்ம இருபத்தி அதாவது இருபத்தொரு நாள் மூக்கு ஊற்றும் பார்த்தீங்களா, மூக்கு ஊற்றும் போதே ஒரு முட்டையை எடுத்துகிட்டு போய் அந்த தாய் கோழிக்கிட்ட நான் வச்சுட்டேன். அது வந்து பொரித்து அது வந்து அந்த சத்தத்தெல்லாம் அது கேட்கும். ஒரு வேளை நம்ம இந்த டம்மி முட்டையிலேருந்து கோழி குஞ்சு வந்துடுச்சுன்னா அது கன்ஃபார்ம் பண்ணிக்கும், சரிங்களா? அதே மாதிரி நான் என்ன பண்ணேன்னா, இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு கோழி குஞ்சு நல்லா பொரிஞ்சு அது முடியெல்லாம் நல்லா அழகாக காஞ்சி நல்லா அப்படி அப்படியே பாக்ஸ்குள்ளே திரிஞ்சிட்டு இருந்தார். ஒரு ரெண்டு மூணு கோழி குஞ்சு பிடிச்சி எடுத்து வந்து ஆல்ரெடி இருட்டுலேயே நான் விட்டுட்டேன், சரிங்களா? விட்டுட்டு அப்புறம் விட்டுட்டேன். அது வந்து கோழி குஞ்சு பிடிச்சின்னு கன்ஃபார்ம் பண்ணிச்சு. அந்த கோழி குஞ்சு எதுவும் பண்ணலை அது. அப்புறம் வந்து நான் வந்து எல்லா கோழியும் உங்களுக்கு வீடியோ எடுக்கணும்னு சொல்லிவிட்டு எல்லா கோழி குஞ்சும் பிடிச்சி பாக்ஸ்குள்ளே போட்டு ரிட்டன் எடுத்துகிட்டு வந்து நான் அந்த தாய் கோழி வெளியே விட்டுக்கிட்டேன். தாய் கோழி வந்து பக்காவாக வந்து சேர்த்துக்கிச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, கொத்த கத்த எதுவுமே இல்லை. நான் கூட கொத்திட்டு தான் நினச்சிட்டு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு கொத்த கத்தெல்லாம் பக்காவாக வந்து அந்த கோழியும் சேர்த்துக்கிச்சு. நம்ம வழக்கமாக அது பொரிச்ச மாதிரியே அதுவும் நினச்சிக்கிச்சு. பக்காவாக வந்து நம்ம ரெடி ஆகிடுச்சு. நம்ம எதுக்காக இதை மெயினாக வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், நீ அது ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் வந்து கோழிலே வந்து அடை வச்சுட்டு போயிடலாம்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து ஸ்ட்ரைட்டாக கோழியில் வந்து அடவே வைக்க முடியல. நம்ம எங்கேயோ ஒன்று போயிடுறோம், முட்டையை உடச்சி குடிச்சிடுதுங்க. அப்புறம் அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது, வேறு கோழி வர சொல்ல.